Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 34:8. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலே குறைவுகள் காணப்படுகின்றனவா? கவலைப்படாதிருங்கள், கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது உங்கள் குறைவுகள் யாவும் நிறைவாக்கப்படும். அது மட்டுமல்ல, கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்தித்து உங்களை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். அதற்கெல்லாம் நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம் கர்த்தரை தேடுவது, அவரை சார்ந்து வாழ்வது, அவரையே நம்பி இருப்பது. இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் கர்த்தரை முன்னிறுத்தி என் வாழ்விலே காணப்படும் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கும் கர்த்தாவே என்று கேட்கின்ற பொழுது அவர் நம் குறைவுகளை நீக்கி பிலிப்பியர் 4:19 படி கிறிஸ்து இயேசு மகிமையிலே சிறக்க நம் குறைவுகளை நிறைவாக்குவார். எனக்கு பிரியமானவர்களே, வேதாகமத்திலே பல சம்பவங்களிலே கர்த்தர் அவருடைய குறைவுகளை எல்லாவற்றையும் நிறைவாக்கி ஆசீர்வதித்திருப்பதை பார்த்திருக்கிறோம். அப்படியாக நம் வாழ்விலும் பல குறைகள் காணப்படலாம். சந்தோஷம், சமாதானம், மன நிம்மதி, ஐக்கியம், ஒற்றுமை போன்ற பல காரியங்கள் குறைவாக காணப்படலாம். அதை எல்லாவற்றையும் கர்த்தரிடம் எடுத்து செல்லும் பொழுது அவர் குறைகளை நிறைவாக்கி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்ற பொழுது எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சங்கீதக்காரன் சொல்வதைப் போல நாமும் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து குறைகள் இல்லை என்று சொல்வோமா? என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை நாங்கள் தேடும் பொழுது எந்த நன்மையும் எங்களுக்கு குறைவுபடாது என்ற சத்தியத்தை எங்களுக்கு நீர் உரக்க சொன்னதற்காக நன்றி அப்பா. எங்கள் உள்ளத்திலே இதை ஏற்றுக்கொண்டு எப்பொழுதெல்லாம் எங்கள் வாழ்விலே குறைவுகள் காணப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் உம்மை தேடி எங்கள் குறைவுகளை உம்மிடம் சொல்லும் பொழுது நிறைவாக்கி எங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறீர். அப்படியாக இந்த நாளிலே எங்களையும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.